Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜவ்வரிசி கஞ்சி தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். இது ரொம்ப நல்லா உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியா இருக்குங்க, நல்லா குளிர்ச்சியாவும் இருக்கும். இதோட மோர் சேர்த்து நம்ம சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா குளிர்ச்சியா இருக்குங்க. அது எப்படி செய்யறதுன்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஜவ்வரிசி கஞ்சி செய்யறதுக்கு நான் அரை டம்ளர் ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரமா ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம்.
இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஜவ்வரிசி ஊறப்பட்ட ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். அடி பிடிக்காம இருக்க நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்க. இந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாங்க. கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்.
இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. கொஞ்சம் இது அப்படியே இருக்கட்டும். இப்ப ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இதை இப்ப அரைச்சிட்டு வந்துடலாம். இப்ப அரைச்சாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்ப நல்லா ஆறி இருக்கிற இந்த ஜவ்வரிசியில நான் 2 டம்ளர் மோர் சேர்த்துக்கிறேன். நீங்க பால் கூட சேர்த்துக்கலாம். ஆனா வந்து அதுல ஜீனி சேர்த்துட்டு நீங்க குடிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா மோர் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்ப இது கூடவே கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்க டேஸ்ட் பார்த்துட்டு கூட உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்ப இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த மிளகா, கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும், நல்லா காரமாகவும் இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும் இந்த மாதிரி செய்யறப்ப. இது கூடவே கொஞ்சமா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையா இருக்கும். அதையும் கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை ஒரு கிளாஸ்க்கு நம்ம மாத்திக்கலாம்.
ஜவ்வரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நல்லா டேஸ்டா வந்திருக்குங்க. நீங்க இந்த மாதிரி இந்த மோரும் நல்லா குளிர்ச்சிங்க, ஜவ்வரிசியும் நல்லா குளிர்ச்சி, உடம்புக்கும் ஹெல்த்தியா இருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.